ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆக்ரோஷமாக பண்ண போராட்டங்கள் நிறைய பண்ணாங்க காந்தியடிகள் காலத்தில். அதில் வெள்ளையனை வெளியேறு இயக்கம் ரொம்ப தீவிரமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் மும்பை மாநாட்டில் நடந்த மும்பையில் நடந்த அந்த மாநாட்டில் காந்தியடிகள் செய் அல்லது செத்து மடி அப்படின்னு வீர கோஷம் போட்டார். இந்த கோஷத்தை கேட்டு சுதந்திர போராட்டத்துக்காக நிறைய பேர் வந்தாங்க. kamarajar ஐயா மும்பை மாநாட்டில் கலந்துக்கிட்டு அதில் நடந்த அத்தனை தீர்மானங்களை தீர்மானங்களையும் எழுதி வச்சிருந்தார். அந்த தீர்மானங்களை மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்காக அங்கேருந்து கிளம்பினார். தமிழ்நாட்டில் ஏற்கனவே சத்தியமூர்த்தி முதலான தலைவர்கள் நிறைய பேர் கைதாயிட்டாங்க. காந்தியடிகளும் நேருவும் கைது பண்ணிட்டாங்க. நீலம் சஞ்சீவ ரெட்டியோட ரெண்டு நாள் தங்கி அவர் கூட பிளான் போட்டு அதுக்கப்புறமா திரும்பணும், சென்னை திரும்பணும்னு யோசிச்சார். ஆனால் நீலம் சஞ்சீவ ரெட்டியையும் ஆங்கிலேயர்கள் வழியிலேயே கைது பண்ணிட்டாங்க. ரயில் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் வருது. அப்போ kamarajar அவசரமாக ஒரு திட்டம் தீட்டுறார். தலையில் ஒரு முண்டாசு கட்டிக்கிட்ட நீளமான துண்டு, ஒரு கிராமத்தான போல வேஷத்தை போட்டுட்டு தீர்மானங்கள் அடங்கிய அந்த பத்திர பேப்பர்களெல்லாம் ஒரு மூட்டையில் கட்டி அதை தோளில் மாட்டிக்கிட்டு அப்படி நடந்து வரார். வெள்ளைக்காரங்களே பார்த்து ஏமாந்துட்டாங்க. அத்தனை பேர் மண் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு அங்கேருந்து கிளம்பி அவரோட அடுத்த பிளான் ராணிப்பேட்டையில் உள்ள கல்யாணராமன் அப்படின்ற அந்த காங்கிரஸ் கட்சி தொண்டர் வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டார். அதனால் பஸ் ஏறி ராணிப்பேட்டைக்கு போய் அவர் வீட்டுக்கு போய் அந்த தீர்மானத்தை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தார். சுதந்திர போராட்டத்துக்காக உழைச்ச அத்தனை பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அத்தனை தலைவர்களும் kamarajar ஐயா கிட்டத்தட்ட தன்னோட வாழ்க்கையில் ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாலும் ஒன்பது ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். சிறை வாழ்க்கைன்னா இப்போ உள்ளது மாதிரி ஜாலியாக இருக்காதுங்க, கொடுமையான வாழ்க்கை. சாப்பாடு தரமாட்டாங்க, தண்ணி தரமாட்டாங்க, வேதனை, ஏகப்பட்ட பிரச்சனை. அத்தனையும் தாண்டி தான் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. நாம் அவங்கள நினைக்கலைன்னா கூட பரவாயில்ல, தயவு செய்து அந்த நல்ல உள்ளங்களை அசிங்கப்படுத்தாதீங்க.